அம்மா முத்தமிழ் சுவை பார்க்கலாமா?
தமிழ்நாட்டில் நிலவும் சட்ட ஒழுங்கு சீர்கேட்டை கண்டித்தும் மின் கட்டண உயர்வை கண்டித்தும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆர்ப்பாட்ட பெருநிகழ்வில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற தாய் தமிழ் சொந்தங்களே, சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எமது பணிவான வணக்கம். மன்னராட்சி முறை வீழ்த்தப்பட்டு மக்களாட்சி முறை பிரகடனம் செய்யப்பட்டது. எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கப்பெற வேண்டும், நாட்டில் ஒரு நல்ல ஆட்சி நிறுவப்பட வேண்டும் என்பதற்குத்தான் அரசியலமைப்பு சாசனம் அதற்காகத்தான் உருவாக்கப்பட்டது. இந்த நாட்டின் சட்டங்கள், திட்டங்கள், பார்லிமன்றம், சட்டமன்றம், நிதித்துறை, நீதித்துறை எல்லாம் மக்களுக்காகத்தான். மக்களின் பயன்பாடே ஒரு ஆட்சியோட அழகாக இருக்க முடியும். ஆனால் ஆளக்கூடிய ஆட்சிகள் மக்கள் விரோத கட்சிகளாக, ஆட்சிகளாக இருக்கிறது. நல்லாட்சின்னு ஒரு ஆட்சி யார் சொல்லணும்னா, எந்த மக்கள் வாக்கு செலுத்தி வரி செலுத்தி ஆட்சியை தேர்ந்தெடுத்தார்களோ அந்த மக்கள் தான் அந்த ஆட்சி நல்லாட்சின்னு சொல்லணும். ஆனால் இங்க மக்கள் யாரும் நல்லாட்சின்னு சொல்லல. மக்கள் போராடுறான், அவன் உரிமைக்காக போராடுறான், அபகரிப்புக்கு எதிராக போராடுறான், சட்ட ஒழுங்கு சீர்கேட்டுக்கு எதிராக போராடுறான், மின்கட்டண உயர்வுக்கு எதிராக போராடுறான், துறை சார்ந்து பல பேர் போராடுறாங்க. அப்படி மக்கள் போராடக்கூடிய திண்டாடக்கூடிய ஒரு ஆட்சியாகத்தான் இந்த திமுகவின் ஆட்சி இருக்குது. பொதுவாகவே ஒரு பொது புத்தி உண்டு. திமுகவோட ஆட்சின்னா ரவுடிசம் தலைவிரிச்சாடும், கூலிப்படை கலாச்சாரம் பெருகிடும், சமூக அமைதி இருக்காது, ஒரு ஒழுங்கு இருக்காது அப்படின்னு நான் கூட வந்து சொல்றாங்க போல இருக்கு, ஏதாவது சொல்லுவாங்க போல நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இந்த ஆட்சியை பார்த்த பிறகுதான் உண்மையிலேயே திமுக ஆட்சி எவ்வளவு மோசமான ஆட்சி என்பதற்கான சான்றாக விளங்குது. ஏன்னா காவல்துறைக்கு உளவுத்துறைக்கு என்ன வேலை? நாங்க இரும்புக்காரன் கொண்டு ஒடுக்குவோம். யாரை ஒடுக்குவ? யாரை ஒடுக்குவ? கிளி சோசியம் பாக்குறவன், பஞ்சு மிட்டாய் விற்கிறவன், மீம்ஸ் போடுறவன், யூடியூப்ல வீடியோ போடுறவன், ட்விட்டர்ல பதிவு போடுறவன். நாங்க கண்காணிப்போம். யார யார கண்காணிப்ப? திமுக விமர்சிக்கிறவன் யார்கிட்ட பேசிட்டு இருக்கான், பின்புலம் என்ன, அவங்களுக்கு என்ன மாதிரி சிக்கல் இருக்கு, இதைத்தான் கண்காணிப்பேன். உளவுத்துறை கண்காணிச்சு கொடுக்கும், காவல்துறை வந்து உடனடியாக ஏதாவது பண்ணும். இதுதான் உளவுத்துறை காவல்துறை வேலையாக இருக்கிறது. தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கு ஏதாவது ஒண்ணு தெரியுதா? எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி. உங்க ஆட்சியை குறை சொல்ல கொம்பன் வரணும், நோஞ்சானே போதும்.
ஆட்சி எந்த லட்சம்னா ஒரே ஒரு சான்று தான். நெல்லையில ஒரு பேருந்து பயணம், பேருந்துல வந்து கான்ஸ்டபிள் ஏறுறாரு. ஏறின உடனே அந்த கண்டக்டர் டிக்கெட் எடுங்கிறாரு. இல்ல நான் எடுக்க மாட்டேன், விதி இல்லைங்கிறாரு. அந்த கான்ஸ்டபிளுக்கும் கண்டக்டருக்கும் வாய் தகராறு ரெண்டு பேருக்கு. அந்த ரெண்டு பேருக்குமான வாய் தகராறு அடுத்த மூன்று நாள் தமிழ்நாடு முழுக்க எதிரொலிக்குது. போக்குவரத்துறை அமைச்சகமும் காவல்துறை அமைச்சகமும் மோதிக்குது. தமிழ்நாடு முழுக்க அரசு பேருந்து ஓட்டுநர் மீது நடத்துனர் மீது வழக்க போடுறான். கேட்டா நீ சீட் பெல்ட் போடல. இல்லைங்க சீட்டுக்கு பெல்ட்டே இல்லைங்க. அது ஏன் பிரச்சனை இல்லை, நான் சீட் பெல்ட் போடலன்னு வழக்கு போடுவேன். நீ வந்து சீருடை வந்து அயன் பண்ணல, நீ ரெண்டையும் தள்ளி அடிச்சிருக்க அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க கேச போடுற. கேச போட்ட பிறகு மூணு நாள் கழிச்சு அந்த கண்டக்டரையும் அந்த கான்ஸ்டபிளையும் தேடி பிடிச்சி ரெண்டு பேரும் கண்கள் பணிக்க, இதயம் இனிக்க, காதல் கசிந்துருகி கட்டி பிடிச்சி தேநீர் குடிச்சு சியர்ஸ் அப்படின்னு சொன்ன உடனே அந்த சமாதான படலம் அரங்கேறிய பிறகு அந்த காணொலி வெளியிட்ட பிறகு வழக்குகளை பூரா திரும்ப பெறேன். என்ன ஆட்சியான நாடகமாடா? ஒரு கான்ஸ்டபிளுக்கு ஒரு கண்டக்டருக்கும் ஒரு சின்ன வாய் தகராறுனா ரெண்டு அமைச்சகத்துக்கு இடையான மோதலாக எப்படி வெடிக்குது? ஒண்ணு மத்திய அரசின் கட்டுப்பாட்டுல இருக்கு, ஒண்ணு மாநில அரசின் கட்டுப்பாட்டுல இருக்கு. அப்படின்னா அந்த முரண்பாட்டை புரிந்து கொள்ள முடியும். ஆனால் ரெண்டுமே மாநில அரசின் கட்டுப்பாட்டுல இருக்குது. ஆனாலும் போக்குவரத்துறையும் காவல்துறையும் மோதிக்குது. இந்த லட்சணத்தை சட்டம் ஒழுங்கு இருக்குது. தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, ஆணவ கொலைகள், பாலியல் வன்கொடுமைகள் தமிழ்நாடு முழுக்க வன்முறை களமாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனா சொல்றோம், நாங்க சிறப்பான ஆட்சி கொடுத்துட்டு இருக்கோம். என்ன சிறப்பான ஆட்சி கொடுத்துட்டு இருக்க? என்ன சிறப்பான ஆட்சி? நீ திமுக பேசுவன ஒடுக்கிற, நீ ஒடுக்கிற, அதுல அவதூறு கிளப்பி அவனை முடிச்சு விடலாம்னு நினைக்கிற. எத்தனையோ குற்றங்கள். நான் கொஞ்சம் வித்தியாசப்பட்டவன். என்ன வித்தியாசப்பட்டவன்னா, உலகத்திலேயே ஒரு ஆணால காதலிச்சு ஏமாத்தப்பட்டன்னு புகார் சொல்லப்பட்ட ஒரே ஆள் நான் தான். திருச்சி சூர்யாவை நான் காதலிச்சு ஏமாத்திட்டேன். இதை பரப்பிட்டு இருக்காங்க. எவ்வளவு அவல அவலமா இருக்கு பாருங்க. பெகாசஸ்னு ஒரு விவகாரம், தனிப்பட்ட உரையாடல திருடுறாங்க, பிரைவேசி இல்ல, பாஜக அப்படி பண்ணுது, இந்த நாட்டுல தனி உரிமைக்கு கூட பாதுகாப்பு இல்லையா அப்படின்னு கேட்டது இதே திமுக. ஆனால் தனிப்பட்ட அலைபேசியின் உரையாடல்களை திருடி வெளியே வர்றான். எவ்வளவு அயோக்கியத்தனம். உனக்கு என்ன நினைக்கிற? திமுக பேசக்கூடாது, திமுக கேள்வி கேட்கக்கூடாது, திமுக கண்டிக்க கூடாது, திமுக தான் போராடக்கூடாது. செய்வோம்டா, இன்னும் வீரியமா செய்வோம்.
நீ எத்தனை அவதூறு கலப்பி எத்தனை முடிச்சு விட்டுவ? நீ வடிவேல் சொல்ற மாதிரி சோத்துல அடி வாங்கி சேத்துல அடி வாங்கி வச்சுக்கிற மாதிரி நீ உச்சபட்சமான அவதூறுகளை கலப்பு, வழக்க போடு, அடக்குமுறை பாய்ச்சு. நாங்கள் இன்னும் வெறியாக வருவோம். நாங்க ஒண்ணுகிட்ட அதிகாரம் இருக்குது, மாநிலத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் நூத்தி அறுபது சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க, அதிகார வர்க்கம் இருக்குது, பணபலம் இருக்கு, படைபலம் இருக்கு, ஊடக வெளிச்சம் இருக்கு, மத்தியில நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க, பாஜகவோட கள்ள உறவுல இருக்க, இவ்வளவு இருக்கு. நாம் தமிழர் கட்சியில அதிகாரம் இல்ல, சட்டமன்ற உறுப்பினர் இல்ல, பாராளுமன்ற உறுப்பினர் இல்ல, ஊடக வெளிச்சம் இல்ல, காசு பணம் இல்ல, எதுவும் இல்ல. ஆனா நாங்க திமிரோடு நிக்கிறோம். நீ நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சின்னு பதற. உன்னோட கையாளத்தனம், ஐயா stalin ஓட கோழைத்தனம். வேற என்ன சொல்லணும்? நாட்டுல எதுவுமே பிரச்சனை இல்லைங்க. நாட்டுல பிரச்சனை தெரியுமில்ல, கருணாநிதி பத்தி ஒரு பாடல் போட்டதான் பிரச்சனை. மற்றபடி நாடு எல்லாம் அப்படியே சுபிட்சமா இருக்கு, அமைதி பூங்காவா திகழுது. எவ்வளவு பெரிய கொடுமை! போன ஆண்டு இருபத்தி மூணு பேர் இறந்து போறான் கள்ளச்சாராய மரணத்துல. இருபத்தி மூணு பேர் இறந்து போனப்ப அன்னைக்கு ஐயா stalin சொல்றாங்க, நாங்க இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம், அப்புறம் அதிகாரிகளை இடமாற்றம் செய்வோம், நாங்க யாரையும் சும்மா விட மாட்டோம். இது இந்த ஆட்சியில இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பேர் செத்து போனப்ப. இப்ப மறுபடியும் பார்த்தா கள்ளச்சாராயம் குடிச்சு கருணாபுரத்துல, கள்ளக்குறிச்சி பக்கம் கருணாபுரத்துல வந்து அறுபத்தாறு பேர் செத்து போறாங்க. அந்த அறுபத்தாறு பேர் செத்ததுக்கு பொறுப்பேற்க வேண்டியது யார்? தமிழ்நாட்டின் முதலமைச்சர் stalin. காவல்துறை யார் பக்கம் இருக்கு? உளவுத்துறை யார் பக்கம் இருக்கு? அந்த கள்ளச்சாராயம் விற்கிற இடத்துல இருந்து இருநூறு மீட்டருக்குள்ள காவல் நிலையம் இருக்கு, இருநூறு மீட்டருக்குள்ள நீதிமன்ற வளாகம் இருக்கு. காவல்துறைக்கு தெரியாம உளவுத்துறைக்கு தெரியாம அவன் கள்ளச்சாராயம் வித்துக்க முடியுமா? முடியாது, வாய்ப்பு இல்லை. சாதாரண இந்த வீதியில ஒரு பானிபூரி கடை போடணும், ஒரு தள்ளுவண்டி கடை போடணும், இல்ல ஒரு சாப்பாட்டு கடை போடணும்னா காவல்துறை ஒப்புதல் இல்லாத அனுமதி இல்லாத போட முடியாது. அதுவும் இல்லாம வார கணக்குல இல்ல மாச கணக்குல இல்ல நாள் கணக்குல கப்பம் கட்டணும், மாமூல் கொடுக்கணும். இதெல்லாம் கொடுத்தாதான் ஒரு சாதாரண பானிபூரி கடை கூட அவன் போட முடியும். ஆனா அப்படி இருக்கப்ப கள்ளச்சாராய விற்பனைங்கிறது அரசுக்கு தெரியாம நடந்துச்சுங்கிறது அயோக்கியத்தனம். ஒரு நாள் வாய்ப்பு இல்லை. அந்த கள்ளச்சாராயம் குடிச்சு முத நாள் வந்து சுரேஷ் ஒருத்தன் இறந்து போறான். இறந்து போனது அடுத்து அடுத்து ரெண்டு பேர் இறந்து போறான். மொத்தம் மூணு பேர் செத்து போறாங்க. மூணு பேர் செத்து போன பிறகாவது அங்க இருக்க மக்கள்கிட்ட போய் கள்ளச்சாராயம் யாராவது குடிச்சிருந்தீங்கன்னா உடனடியா அரசு மருத்துவமனைக்கு விரைங்க, உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு ஒரு விழிப்பூட்டலை ஒரு எச்சரிக்கை செய்திருந்தால் கூட பாதி பேரை காப்பாற்றிருக்க முடியும். ஆனா மூணு பேர் சாகிற வரைக்கும் இது கள்ளச்சாராய மரணம்னு சொல்லாம மூடி மறைத்தது திமுக அரசு. அப்ப என்னது, வாந்தி வலிப்புல செத்து போயிட்டான் அப்படின்னு மூடி மறைக்க முயற்சி பண்றான். அந்த வாந்தி வலிப்புல செத்து போயிட்டான் மூடி மறைக்க முயற்சி பண்ற வேலையில அந்த சாவுக்கு வந்தவன் கள்ளச்சாரத்தை குடிச்சிடுறான். இதன் விளைவாக அறுபத்தாறு பேர் செத்து போயிட்டான்.
ஆனா அரசு சொல்லுது, நாங்க வந்து என்ன பண்ணுமோ பண்ணமுங்க. என்ன பண்ண, என்ன பண்ணி கிழிச்ச? கேட்டா டாஸ்மாக மூடுனா, டாஸ்மாக மூடுனா கள்ளச்சாராயம் பெருகிடுங்கிறான். டாஸ்மாக்கில் தான், டாஸ்மாக்கால் தான் கள்ளச்சாராயம் உருவாகுது. ஏன்னா உன்னோட டாஸ்மாக்கு நீ வீதிக்கு வீதி திறந்து வச்சிருக்க, அவன் போய் காலையில பொழுது புலந்த உடனே குடிக்கிறான், மாலை பொழுது சாஞ்ச உடனே குடிக்கிறான், மதியம் குடிக்கிறான், குடி நோயாளியா மாறுறான், கை நெடுக்குது, குடிக்காம இருக்க முடியல, வேலைக்கு போக மாட்டேங்கிறான், வீட்டுல இருக்கிற காசு எடுத்துட்டு போறான், பண்ட மாத்திரத்தை விற்கிறான், அப்ப காசு முடிஞ்சு போனா பொண்டாட்டியோட நகையை விற்கிறான், பொண்டாட்டி கிடைக்கிற பணத்தை பறிக்கிறான். இப்படி தொடர்ச்சியாக குடிக்காமல் இருக்க முடியாது எங்க நிலையை எட்டிய ஒருவன் மலிவு விலையில முப்பது ரூபாய்க்கு நாற்பது ரூபாய்க்கு சாராயம் கிடைக்குதான்னு தேடி போறான். அந்த மலிவு விலை சாராயத்தை கள்ளச்சாரத்தை குடிச்சு சாகுறான். இதற்கு மூலம் எது? டாஸ்மாக். டாஸ்மாக்கை மூடாது, மதுபான கடையை மூடாது, கள்ளச்சாரத்தை ஒழிக்க முடியாது. தமிழ்நாட்டில் ஒரு கோடி பேரை குடி நோயாளியாக இந்த அரசு மாத்திருச்சு. ஒரு கோடி பேர், ஒரு கோடி குடி நோயாளி இருக்கான். அப்ப அவரு டாஸ்மாக் சாராயம் இல்லைன்னா அடுத்த கட்டமாக கள்ளச்சாரத்தை நாடுவான். இவ்வளவுதான். அப்ப என்ன, கள்ளச்சாரத்தை ஒழிக்கணும், டாஸ்மாக் கடைகளை மூடணும், இதுதான் தீர்வு. ஆனா மதுபான கடையை மூட முடியாது, இதே திமுக அரசு சொல்லுது. கேட்டா நாங்க அண்ணாவின் வழி ஆட்சி நடத்துறோம். என்ன அண்ணாவின் வழி ஆட்சி நடத்துறீங்க? அண்ணா வழி என்ன ஆட்சி நடத்துறீங்க நீங்க? அண்ணாவோட மொழிக் கொள்கையை பின்பற்றோம். அண்ணாவின் மொழிக் கொள்கையை பின்பற்றுவதாக சொல்கிற இதே திமுக அரசு அண்ணாவின் மது கொள்கையை பின்பற்றல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சி கட்டில் வந்துருது. திமுக ஆட்சி கட்டில வந்த உடனே அன்னைக்கு வந்து ஒரு படி அரிசி நிச்சயம், மூணு படி அரிசி லட்சியம்னு முழக்கத்தை வைக்கிறார் அண்ணா. ஆனா ஒரு படி அரிசி கூட போட முடியல, ஒரு படி அரிசி கூட போட முடியலையே, என்னங்க பண்றேன்னு கேட்கிறாங்க. பேசாம மதுபான கடையை திறந்து விட்டோம்னா வருவாய் வரும், வரி வருவாய் வரும், அந்த வரி வருவாயை கொண்டு வாக்குறுதியை நிறைவேற்றிடலாம் அப்படிங்கிறாங்க. அண்ணா சொல்றாரு, நான் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாது பொய் என்று பெயர் எடுத்தாலும் சரி, ஒருபோதும் மதுபான கடையை திறக்க மாட்டேங்குது. மதுபான கடை நடத்தி வருமானம் ஈட்டி ஆட்சியை தொடர வேண்டும் என்ற நிலை வந்தால் நான் துண்ட உதறி தோல்ல போட்டு நடை கட்டுவிடுகிறது. இந்தியா முழுக்க மதுவிலக்காக பரப்புரை செய்யவும் தயார் என்று முழங்கியவர் அறிஞர் அண்ணா. அந்த அண்ணாவை வெளிவந்த திமுக தான் வீதிக்கு வீதி டாஸ்மாக் வச்சிருக்கு. வீதிக்கு வீதி டாஸ்மாக் வச்சுக்கிட்டு சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டணும்னா அது கேலி குத்து இல்லையா? சாராயம் குடிச்ச ஒருத்தன் விதியை பின்பற்றுவானா? சாராயம் குடிச்ச ஒருத்தன் இந்த மாண்புகளுக்கு நெறிகளுக்கு உட்பட்டு செயல்படுவானா? ஒருபோதும் வாய்ப்பு இல்லை. இதை நாங்க ஒடுக்குவோம். ரவுடிகளுக்கு புரியும் மொழியில பேசுவோம். ரவுடிகளுக்கு புரியும் மொழி தான் பேச வேண்டாம்.
சட்ட மொழியில பேசுங்க, சட்டம் என்ன சொல்லுதோ அதை செய்யுங்க. ரவுடிகளை பெருகிட்டாங்க, எப்படி பெருகணும்? ரவுடி எப்படி பெருகணும்? ஒருத்தன் கொலை பண்றான், கொலை பண்ணிட்டு அந்த குற்றச்சாட்டின் பேர்ல அவன் சிறைக்கு போறான். மூணு மாசம் வரைக்கும் இருக்கான். சிறையில இருந்து வெளில வர்றான். அப்புறம் வழக்கு நடக்குது. வழக்குல அரசு தரப்பு தன் சாட்சியை நிரூபிக்க தவறிடுது, குற்றத்தின் தன்மையை நிரூபிக்க தவறிடுது. அதன் விளைவாக அந்த வழக்கை விடுதலை ஆகிறான். அதுக்கு பிறகு மறுபடியும் கொலை பண்றான், மறுபடியும் உள்ள போறான், மறுபடியும் வெளில வர்றான். அந்த வழக்கு நடக்குது, அந்த வழக்குல விடுவிக்கப்படுறான். இப்படி தொடர்ச்சியாக பல கொலைகளை செஞ்சவன், பல வன்முறை செஞ்சவன் எந்த குற்றத்திலும் அவன் சிறைக்கு போகாம வெளியே உறவனான்னா அவன் அந்த வன்முறையையும் அந்த கொலையையும் தனக்கான தொழில்முறை வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு தொடர்ச்சியா காசுக்காக கூலிக்காக கொலை பண்றான். அந்த கூலிக்காக கொலை பண்றவன் ரவுடி, அவன் கூலிப்படை. ஒருத்தன் கொலை பண்றப்பவே அவனுக்கான தண்டனை உறுதி பண்ணி ஆயுள் தண்டனை சிறைவாசியாக அவனை கொண்ட உள்ள போட்டிருந்தான்னா இன்னொருத்தனை கொலை பண்ணோம்னா வாழ்க்கை ஜெயிலே கழிஞ்சிருந்தான்னு பயம் இருக்கும். ஆனா அப்படி செய்யறது இல்லையே, அப்படி ஒன்றும் செய்யறது இல்லையே. சென்னையில ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்படுறாரு, ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர். அறுபது ஆண்டு கால திராவிட கட்சியோட ஆட்சி காலத்துல தலைநகர்ல ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் வெட்டி கொலை செய்யப்படுகிற கொடுமை இப்பதான் அங்க இருக்கு. ஏன்னா அந்த லட்சணத்தை இருக்கு. அவன் ஒரு மாசமா கண்காணிச்சிருக்கான், ஆம்ஸ்ட்ராங் எங்க போவாரு, எத்தனை மணிக்கு எங்க இருப்பாரு, அவர் எப்படி பயணப்படுவாரு, யாரா இருப்பா, கையில ஆயுதம் வச்சிருப்பாரா, எல்லாத்தையும் கண்காணிச்சிருக்கான். ஆனா உளவுத்துறை எங்க எங்க கண்காணிச்சு, உளவுத்துறை கண்காணிச்சு எச்சரிக்கை கொடுத்து காவல்துறை பாதுகாப்பு கொடுத்திருந்தா ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்காது. கேட்டா என்ன சொல்றான்? அதாவதுங்க அதுக்கெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாதுங்க, கத்தி எடுத்தனும் கத்தியால சாவு. அவங்க ரவுடிசம் பண்றாங்க, கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க, எல்லாம் பண்றாங்க, அதனால வந்து இதுதான் வழி, வேற வழி இல்லைங்க. திமுக ஆட்சி எப்படிங்க பொறுப்பேற்க முடியும்னு கேட்கிறேன். நான் என்ன கேட்கிறேன், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்க கொச்சைப்படுத்துற, அவர் வெட்டி கொலை செய்யப்பட்டு சடலமாக வீழ்த்தப்பட்டிருக்கிற வேளையில் கூட அவரை கொச்சைப்படுத்துற நீ. அப்ப நான் என்ன கேட்கிறேன், ஆம்ஸ்ட்ராங் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணாரு, ரவுடிசம் பண்ணாங்க. மூக்க அழகிரி மதுரையில உப்பு சத்தியாகிரகம் பண்ணாராடா? அவர் என்ன பண்ணாரு? நாளைக்கு மூக்க அழகிரிக்கு ஒரு அசம்பாவிதம் நேர்ந்து ஒரு பாதுகாப்பு நேர்ந்து அப்ப பேசுவாங்கல்ல, கத்தி எடுத்தனும் கத்தியால தாங்க சாவு, நாம என்ன பண்ண கேட்குமா? எவ்வளவு வெட்கக்கேடு. நீதிமன்றத்தால் தண்டனை குற்றவாளி என்று ஒருத்தன் அறிவிக்கப்பட்டால் கூட சிறைக்குள்ள உள்ளன்னு கூட பாதுகாப்பை வழங்க வேண்டியது அரசின் கடமை. ராணுவத்தை துப்பாக்கி எடுத்துட்டு போறான், ராணுவம் செத்து போயிட்டான்னா துப்பாக்கி எடுத்து துப்பாக்கி தாங்க சாகு, நாங்க என்ன பண்ண கேட்பியா? என்ன பைத்தியம் கடத்தணும்? சட்ட ஒழுங்கை நிலைநாட்ட வேண்டியது, மக்களை உயிருக்கு பாதுகாப்பை வழங்க வேண்டியது, நடமாடும் சுதந்திரத்தை உறுதி செய்ய வேண்டியது அரசின் கடமை.
அந்த கடமையை கூட செய்ய முடியாத எதுக்கு இந்த கேடுகட்ட ஆட்சினே இருக்குது? எதுக்கு இந்த கேடுகட்ட ஆட்சி? இந்த ரெண்டு இருநூறு நாள்ல ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு கொலை அவன் பாட்டுக்கு வெட்டி வீச்சிருக்கான். அவ்வளவு கொலை, அவ்வளவு வன்முறை. சேலத்துல அதிமுக பிரமுகர் கொலை, நெல்லையில தீபக் ராஜா கொலை, பாமக பிரமுகர் வெட்டி அவர் உயிருக்கு பிரச்சனை. இப்படி தமிழ்நாடு முழுக்க வன்முறை தாக்குதல்கள். அரசு என்ன பண்ணுது? என்ன?